அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ். அல் குர்ஆனிற்கு அடுத்த அந்தஸ்தில் வைத்து பார்க்கப்படும் புனித நூல் சஹீஹ் அல் புகாரி. அந்த கிதாபில் வருகின்ற ஹதீசுகளை எந்தவித சந்தேகங்களும் இன்றி அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அமல் செய்யப்படுவதற்கு முக்கிய காரணம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் மட்டும்தான். தன் வாழ்நாளை முழுமையாக இந்த ஹதீசுகளுக்காக அர்ப்பணித்தவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள். ஒவ்வொரு ஹதீசுகளையும் சேகரிக்கும் பணியில் இமாம் அவர்கள் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் பல நாடுகளையும் கடந்து பயணங்களை செய்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க கடைபிடித்திருந்த கட்டுப்பாடுகளும் பேணுதல்களும் தான் அவர்கள் தொகுத்திருந்த அத்துணை ஹதீசுகளுக்குமான நம்பகத்தன்மைக்கு முக்கிய காரணங்களாக திகழ்கின்றன. ஒருமுறை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் கடல் பயணம் ஒன்றிலே கப்பலிலே இருக்கிறார்கள். அந்த கப்பலிலே பலரும் இமாம் அவர்களோடு பயணித்து வருகிறார்கள். அந்த நபர்களில் ஒருவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களோடு மிக நெருக்கமாக பழகி வருகிறார். இமாம் அவர்களும் அந்த நபரோடு நட்பாக பேசி கதைத்து கொண்டு வருகிறார்கள். பல நாட்களாக தொடர்ந்து கொண்டிருந்த அந்த கடல் பயணத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் தன்னிடத்தில் 1000 பொற்காசுகள் இருக்கின்ற விடயத்தை அந்த நபரிடத்தில் சொல்லிவிடுகிறார்கள். இமாம் அவர்களிடத்தில் இருக்கும் அந்த 1000 பொற்காசுகளையும் எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் என்ற பேராசை அந்த நபருக்கு வந்து விடுகிறது. ஒரு நாள் இரவு தூக்கத்தில் இருந்து எழுந்த அந்த நபர் திடீரென சப்தமிட ஆரம்பித்து விடுகிறார். அந்த கப்பலில் இருந்த மக்கள் அனைவரும் திடுக்கிட்டு அந்த நபரிடத்தில் காரணம் கேட்கிறார்கள். தன்னிடத்தில் இருந்த 1000 பொற்காசுகள் திருட்டு போய்விட்டதாக அந்த நபர்களிடத்தில் பொய்யாக முறையிடுகிறார். அந்த நபர்களும் இவருடைய பேச்சை நம்பி கப்பல் முழுக்க தேடி பார்க்கிறார்கள். எங்குமே அந்த பொற்காசுகள் இல்லை. அந்த கப்பலில் உள்ள அத்துணை நபர்களின் கட்டுச்சாதங்களும் பிரிக்கப்பட்டு சோதனையிடப்படுகிறது. இறுதியாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களிடத்திலும் வந்து சோதனையிடுகிறார்கள். எங்குமே அந்த 1000 பொற்காசுகள் இல்லை. தேடிக்கொண்டிருந்த அந்த நபர்களும் களைத்து இந்த விடயத்தை விட்டு விடுகிறார்கள். இதனால் அந்த நபருமோ மிகுந்த ஏமாற்றம் அடைந்து விடுகிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களிடத்தில் இருந்த அந்த 1000 பொற்காசுகளும் எங்கே போனது என்ற யோசனையிலேயே அந்த பயணத்தை தொடர்கிறார். அந்த கப்பல் பயணம் முடிவிற்கு வந்த ஒரு நாள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களை சந்தித்த அந்த நபர், உம்மிடத்திலும் 1000 பொற்காசுகள் இருந்ததே, மக்கள் தேடும் போது அந்த பணம் எங்கே போனது என கேட்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அந்த நபரை பார்த்து அமைதியுடன், என்னிடத்தில் இருந்த அந்த 1000 பொற்காசுகளையும் கடலிலே தூக்கி வீசிவிட்டேன் எனச் சொல்கிறார்கள். இதனை கேட்டு வியந்து போன அந்த நபர் காரணம் கேட்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இத்தனை வருடங்களாக நான் கட்டி காத்து வைத்திருந்த நம்பிக்கை ஒரு திருட்டு பட்டத்தால் வீணாகிப் போவதா? நீ தொலைந்து விட்டதாக சொன்ன அந்த 1000 பொற்காசுகளையும் மக்கள் என்னிடத்தில் கண்டிருந்தால் என்னைத்தான் திருடனாக நினைத்திருப்பார்கள். அந்த 1000 பொற்காசுகளை விட என் மீதான மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கைதான் எனக்கு பெரிதாக தெரிந்தது. அதனால் தான் முழுவதுமாக அந்த பணத்தை தூக்கி கடலிலே வீசிவிட்டேன் எனச் சொல்கிறார்கள்.
ஒருமுறை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் ஷாம் நாட்டிற்கு பிரயாணம் ஒன்றை செய்கிறார்கள். அவர் சென்றிருந்த அந்த ஊரைச் சேர்ந்த மக்கள் யாருக்குமே வந்திருப்பது இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் என்ற விடயம் தெரியாது. அதுவரை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களை அந்த மக்கள் யாருமே கண்டிருக்கவும் இல்லை. அந்த ஊரில் தான் வந்திருந்த வேலைகளை பகல் நேரத்தில் முடித்துவிட்ட இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அன்றைய நாள் இரவாகிவிட்டதால் ஒரு மஸ்ஜிதுக்கு சென்று அங்கே தங்கிவிட்டு மறுநாள் செல்லலாம் என்ற முடிவோடு ஒரு பள்ளிக்கு சென்று அங்கே உறங்குவதற்கான தயார் நிலைகளை ஏற்பாடுகளை செய்கிறார்கள். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அந்த மஸ்ஜிதில் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்ட அந்த பள்ளியின் காவலாளி இமாம் அவர்களிடத்தில் வந்து, இந்த மஸ்ஜிதில் தங்குவதற்கு யாருக்குமே அனுமதி கிடையாது, இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள் என எச்சரித்து அந்த பள்ளியை விட்டு இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களை வெளியேற்றி விடுகிறார். இரவு நேரம் என்பதனால் இதன் பிறகு வேறு எங்குமே சென்றுவிட முடியாது என்பதற்காக இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அந்த மஸ்ஜிதுடைய வெளிப்புறத்தில் மக்களுடைய பாதணிகளை கலட்டி வைக்கின்ற இடத்திற்கு வந்து அங்கேயே தலையை வைத்து சிறிது நேரம் உறங்கிவிட முடிவு செய்கிறார். சிறிது நேரத்திற்கு பின் அதே இடத்திற்கு வந்த பள்ளியுடைய காவலாளி இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் பள்ளிக்கு வெளிப்புறத்தில் படுத்திருப்பதைக் கண்டு கோபமடைந்து படுக்கையில் இருந்தவாறே இமாம் அவர்களது இரு கால்களையும் பிடித்து நிலத்தோடு இழுத்து வந்து பள்ளிக்கு வெளியே பாதையோரமாக இமாம் அவர்களை தள்ளிவிட்டு சென்று விடுகிறார். இதனை பார்த்துவிட்ட அந்த ஊரில் ரொட்டிகளை சுட்டு வியாபாரம் செய்யக்கூடிய மனிதர் இமாம் அவர்களிடத்தில் வந்து, இன்றைய நாள் இரவு என்னுடைய வீட்டில் நீங்கள் தங்கிச் செல்லலாம் என இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களை தன்னோடு தனது வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார். தனது வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கும் நபர் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள்தான் என்ற விடயம் அந்த ரொட்டி வியாபாரிக்கு தெரியாது.
அழைத்து வந்து இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களுக்கு தனது வீட்டில் படுக்கைக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துவிட்ட ஹப்பாஸ் அந்த ரொட்டி வியாபாரி தனது வேலைகளை, ரொட்டிகளை சுடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். ரொட்டி சுடுவதற்கான மாவினை பிசைந்து கொண்டிருக்கும் அந்த மனிதரை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அவதானிக்கிறார்கள். தனது வேலைகளை செய்து கொண்டே அந்த மனிதர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று தனக்கான பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்டவாறும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்தவாறும் மிக நீண்ட நேரமாக இஸ்திக்ஃபார்களையும் தஸ்பீஹாத்துகளையும் ஓதிக்கொண்டே தனது வேலைகளை செய்து கொண்டிருப்பதை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அவதானித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதிக இஸ்திக்ஃபார்களை செய்து கொண்டிருக்கும் நபர்களோடு இறைவனுக்கு இருக்கும் நெருக்கத்தை அறிந்திருந்த இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அந்த மனிதரிடத்தில் எழுந்து சென்று, நண்பரே, இப்படி அதிக இஸ்திக்ஃபார்களை ஓதிக்கொண்டே இருக்கிறீரே, அவஜத்த சிமாரல் இஸ்திக்ஃபார், இந்த இஸ்திக்ஃபார்களை கொண்டு ஏதாவது பிரதிபலன்களை அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? இப்படி தொடர்ந்து நீங்கள் ஓதி வரும் இஸ்திக்ஃபார் தஸ்பீஹாத்துகளால் ஏதாவது இறை உதவியை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா என்ற கருத்தில் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் அந்த மனிதரிடத்தில் கேட்கிறார்கள். அந்த ரொட்டி வியாபாரி சொல்கிறார், நிச்சயமாக இதுவரை அல்லாஹு தாலாவை நான் அழைத்து அல்லாஹு தாலா எனக்கு பதில் தராத நாளே கிடையாது. அல்லாஹு தாலாவிடத்தில் நான் கையேந்தி கேட்டு இதுவரை அல்லாஹு தாலா கபூல் செய்யாத எந்த துவாவுமே என்னிடத்தில் கிடையாது, ஒரே ஒரு துவாவை தவிர. நான் கேட்ட துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா கபூல் செய்து விட்டான், ஒரே ஒரு துவாவை மட்டும் இதுவரை என்னிடத்திலிருந்து கபூல் செய்யவில்லை என்று அந்த ரொட்டி வியாபாரி சொல்ல, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் அதிர்ச்சியோடு, உம்முடைய கபூல் செய்யப்படாமல் இருக்கும் அந்த துவா என்னவென்று கேட்கிறார். தனக்கு முன்னால் இருப்பவர் யார் என்பதனை அறியாத அந்த ரொட்டி வியாபாரி சொல்கிறார், அல்லாஹு தாலாவிடத்தில் மிக நீண்ட காலமாக இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களை எனது மரணத்திற்கு முன் நேரில் பார்க்க வேண்டும், அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடு என்ற துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
அனைத்து துஆக்களையும் கபூல் செய்த அல்லாஹு தஆலா அந்த துஆவை மாத்திரம் இதுவரை கபூல் செய்யவே இல்லை என்று அந்த மனிதர் சொன்னவுடன் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் அந்த மனிதரை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய துஆவை கபூல் செய்வதற்காக அல்லாஹு தஆலா மஸ்ஜிதில் உறங்கிக் கொண்டிருந்த என்னை அந்த பள்ளி காவலாளியை வைத்து என்னுடைய இரண்டு கால்களையும் நிலத்தோடு சேர்த்து இழுத்து கொண்டு வந்து உனக்கு முன்னால் நிறுத்தி வைத்திருக்கிறான். நானே இமாம் அஹ்மத் பின் ஹம்பல். உன்னுடைய கபூல் செய்யப்படாமல் இருந்த துஆவையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்துவிட்டார். அல்லாஹு தஆலா எமது நாவுகளையும் அவனை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நாவுகளாகவும் எங்களது உள்ளங்களை அதிகமாக அவனை சிந்தனை செய்யக்கூடிய உள்ளங்களாகவும் மாற்றி ஈருலகிலும் வெற்றியடைந்த கூட்டத்தில் அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
இந்த வரலாற்று நிகழ்வை அறிந்ததிலிருந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இஸ்திக்ஃபாரையும் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் என்கின்ற தஸ்பீஹையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஞாபகம் வரும் நேரமெல்லாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற நீயத்தை என் மனதோடு வைத்திருக்கிறேன். அதே போன்று இந்த வரலாற்று நிகழ்வை அறிந்த நீங்களும் இதே முயற்சியில் என்னோடு இணைவீர்கள் என நம்புகிறேன். யாருக்கெல்லாம் இதே போன்றோ தஸ்பீஹாத்துகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கிறதோ அவர்கள் அனைவருடைய பெயர்களையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்து தெரியப்படுத்துங்கள். அல்லாஹு தாலா எமது முயற்சிகள் அனைத்தையும் கபூல் செய்து அவனுக்கு பொருத்தமானவர்களாக வாழ வைத்து சுஜூதிலே அழுதவர்களாக இருக்கும் நிலையில் எங்களது இறுதி முடிவை ஆக்கி தந்தருள்வானாக.